மூன்று புட்டு அவிஞ்சு. ரெண்டாவது மாம்பழ புட்டு. இப்போ குழல்ல புட்டை போடுவோம்.
தண்ணி.
சூடு நல்லா கலந்து விடணும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். இந்த நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு ஆசை ஒன்று வந்திருக்கு. என்ன, மாம்பழத்தில் வந்துட்டு ஒரு புட்டொண்டு சாப்பிடுவோம்னு ஒரு ஆசை வந்திருக்குது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே வேறு நினைக்கிறோம் மாம்பழ புட்டு போட்டிருக்கிறோம்.
மாம்பழ புட்டு போட்டு.
பழைய காணொலிகள் பார்த்தாக்களும் தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே போட்டுருக்கிறோம். அது நல்ல வியூஸும் போனது எங்களுக்கு. அது இப்போ ஃபோட்டோ அவங்க அந்த வீட்டில் இருக்க அண்டை போய் சமைச்சோம், அந்த வீட்டில் இருக்க போட்டது எப்படியும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஓ
அதோட நாங்கள் ராசவள்ளி புட்டும் போட்டு நாங்கள் அதுவும் வந்து நல்ல வியூஸ் போனது. அதுவும் இப்போ ஒரு வருஷம் அது போட்டு கொஞ்ச நாளாக தான் மாம்பழ புட்டு போட்டிருப்போம் நினைக்கிறேன். இன்னும் கிட்ட கிட்ட தான் போட்டோம் நாங்கள்.
ஓ ரெண்டும் கிட்ட கிட்ட தான் போட்டு நாங்கள். அது என்னென்னு சொன்னால் அந்த முன்னுக்கு போட்ட போட்ட வீடியோஸ் எல்லாம் அப்படி போயிடும். அப்போ சில புதுசாக வர்றாங்களுக்கு நாங்கள் போட்ட வீடியோ தெரியாது.
புதுசாக வர ஆட்களுக்கு தெரியாது,
அதால் வந்து நான் அந்த மாம்பழ போட்டு நாங்கள் திருப்பி எடுத்து திருப்பி செய்து போட போகிறோம். அதே மாதிரியே திரும்பவும் செய்ய போகிறோம்.
சாப்பிடணும் போலேயும் இருக்குங்க.
சாப்பிடணும் போலேயும் இருக்குது. அப்போ வந்து மாம்பழ போட்டு இன்றைக்கு ஒருக்கா செய்து குழல் புட்டு குழலில் தான் போட போகிறேன். மா அதுவும் கருத்த குழம்பு மாம்பழம் பண்ணியிருந்தேன்னா முதல்ல நான் கருத்த குழம்பு மாம்பழத்தெலாம் செய்தேன். அப்போ வந்து இன்றைக்கு இந்த மாம்பழத்தில் குழல் புட்டு ஒன்று தான் செய்ய போகிறேன். வாங்கும் போது மாம்பழத்தை எங்கே இப்போ டவுனில் போய் ஒரு மாம்பழம் வந்து இவன் சொன்னார் முதல்ல சொல்ல நானூறுரூவா வரும் போலேன்னு சொன்னேன். நான் சொன்னேன் இல்லை விற்றது.
இல்லை, அப்படித்தான் விற்றது முதல்ல
அப்போ போய் கேட்டால் இது நூறுரூவா, இந்த சைஸில் இருக்கிற நூறுரூவா, இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறது நூற்றி ஐம்பது ரூபா தான் போகுது.
நூற்றி ஐம்பது ரூபா
அப்போ வந்து நான் அஞ்சு மாம்பழம் பண்ணியிருந்தேன்னா அஞ்சும் தேவையில்லை, அஞ்சு வேணியிருந்தேன்னா எங்களுக்கு தேவையான இடத்து போட்டு மிச்சத்தை புட்டோடையும் சாப்பிடணும்.
புட்டு அவிச்சு போட்டு புட்டு உடனே சாப்பிட தானே வேணும்.
அதால் வந்து அஞ்சு மாம்பழம் பண்ணியிருந்தேன்னா
ஆனால் மற்றது சொல்ல கொள்ளணும்னா நாங்கள்லாம் முதல் முதல் மாம்பழத்தில் புட்டை வச்சதுன்னு நாங்கள்லாம் கறுத்தக்கொழும்பான் மாம்பழ புட்டுன்னு போட்டாங்க. மற்ற ராசவள்ளிலேயே முதல் முதல் நாங்கள்லாம் புட்டை வச்சோம் நாங்கள் புதுசாக. மற்றொன்று நாங்கள் அப்போ புதுசாக செய்தேன்னு சொல்கிறீங்கள, இது ரெண்டும் நாங்கள்லாம் புதுசு புதுசாக செய்கிறாங்க.
அதான் திருப்பியும் நாங்களே செய்கிறோம். என்னென்னு சொன்னால் ஒரு வருஷம் ஆச்சு தானே. அப்போ புதுசாக வந்தாங்களுக்கு தெரி போய் தெரியாமையே போயிடுதோம், அந்த வீடியோ பார்க்காம இருப்பினோம். அதுக்காக நாங்கள் திருப்பி ஒருக்கா போடுறோம்.
முந்தி தொடர்ச்சியாக புட்டு போடுறேன்னு சொல்லியே கொமெண்ட் கொள்வார்.
ஓ கொமெண்ட்ஸ் வரையும் ஒரே புட்டு புட்டா கிடக்கண்டா அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம்.
நாங்கள் மாம்பழ புட்டு, வெள்ளார புட்டு, முருங்கையில் புட்டு அப்படின்னு சொல்லி ஒரே புட்டு தானே போட்டு கொண்டு வந்தோம் நாங்களா, கேரட் புட்டு, பீட்ரூட் புட்டுன்ட்டு.
கேரட் புட்டு, பீட்ரூட் புட்டு,
அப்போ அப்படியே போய் கொண்டு வந்தால் இப்போ இந்த ஒரே புட்டு போடுறீங்கன்னு சொன்னோன்னா நாங்கள் அந்த ஃபீல்ட்லேருந்து அப்படியே வெளியில் வந்துட்டோம். இனி திருப்பி புதுசாக புதுசாக திருப்ப யோசிச்சு
திருப்பி கொஞ்சம் வந்துட்டோம். ஆனால் புட்டுக்குள்ளே தான் அதுகளை இதுகளை சேர்த்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், செய்ய வசதியாகவும் இருக்கும். புட்டு இடியப்பத்துக்கு மட்டும் தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். வேறு வேறு சாப்பாட்டுகள் சோத்துல என்னதையும் போட்டு செய்யலாம். ஏன்னா இது இனிப்புகள் அதுகள்.
புட்டு, இட்டலி, தோசை, இடியப்பம் எல்லாத்துலேயும் செய்யலாம்.
அப்போ புட்டு தான் செய்யலும்.
வாங்க போயிட்டு மாம்பழத்தை ஓட்டுவோம். சரியா? கை உழைஞ்சு கொண்டு இருக்கு, இப்படி பிடிச்சி கொண்டு இருக்கு.
மாம்பழத்தை முதல் நல்லா கழுவி எடுப்போம். இந்த மருந்தெல்லாம் அடிச்சிருப்பினோம், வடிவாக கழுவி எடுக்கவும்.
மாம்பழத்துக்கு மருந்தடிக்கிறது.
மருந்தடிப்பேன் தானே பழுக்க வைக்கிறது. இப்போ என்னத்துக்கு தான் மருந்தடிக்கிறீங்களே?
சரி,
ஆ, மாம்பழத்துக்கு மருந்தடிக்கிறீங்களே என்ன?
மாம்பழத்துக்கு மருந்தடிக்கிற சில பழுக்க வைக்கிறதுக்கு ஏதாவது
பழுக்க வைக்கிறதுக்கு எதுவும் செய்தாலும் செய்யலாம். மற்றபடி பெருசு மருந்து மரக்கறிகளை தான் கூட மருந்தடிக்கிறேன். ரெண்டு தரம் கழுவணும் மாம்பழம். நான் அந்த பாலுகள் எல்லாம் கிடக்கு
தோலோடைய போடப்படுங்க.
இல்லை, கழுவி போட்டு தோல் எரிப்போம்.
நல்லா குளிக்க வாக்குற மாம்பழத்தையே.
மாம்பழம் கழுவி எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து தோலை சீவுவோம். கத்தி கொஞ்சம் கூறாக கிடக்கு.
புது கத்தி போலோட கலர்.
என் எந்த இல்லை நாங்கள் சமைக்க போகிறது தங்கச்சி அவளையில மாறிக்கலாம் வந்துட்டு கத்தி ரெண்டு கத்தி வந்துட்டு அப்புறம் வந்து எடுக்கட்டு.
அப்போ நைஸாக அள்ளி போட்டு வந்துட்டு மாறி வந்துட்டு தான்
அப்படி இல்லைங்க, கண எனக்கு தெரியாது. கத்தியை போட சொல்ல எல்லாரும் வெண்டி என்ன இதுக்கு போட்டுட்டோம் போல ஆராய்ச்சியில் தெரியாம.
பாருங்க. புட்டு கோட்டை சொல்ல அள்ளி என்ன நடக்குதுன்னு. இதுக்கு தான் அஞ்சு மாம்பழம் வாங்கி இந்த போல.
அது வந்து தேன் இனிப்பு.
தேனி போ அவர் போல தேனை தான் பிடிச்சி செஞ்சுருக்காங்க போல.
ஓ
ம் புட்டுண்ட அந்த மாதிரி தான் இருக்கும்.
நல்ல இனிப்பு,
ஒரு லெவல்.
நல்லா இருக்கும்.
ம்
பார்க்கவே தெரிஞ்சது அந்த மாம்பழம் இனிப்பு.
மாம்பழம் எதுவும் மருந்தடிக்கா நல்ல பழம் தான்.
அம்மா ம் இப்படி சாப்பிடுவோமோ?
மட்டும் கொட்டுங்க புட்டா இப்போ மட்டும் கொம்பு.
எனக்கு என்ன சாப்பிடணும் போலே இருக்குமே. எனக்கு கொஞ்சம் கூட வேண்டி இருக்கலாம் போல தோணுதே. பகல் வந்தா விடாது. அம்மா மாம்பழம் தாரீங்களோ, அம்மா மாம்பழம் தர சொல்லியே வைப்பேன். ஆனால் இனிப்புண்டு பழம்.
ம்
நான் கீறினதான் ஆசைக்கு விடுங்கோன் கீறோம். மாம்பழம் வந்தால் கொட்டை சண்டை வரும்.
எனக்கு கொட்டை
இஞ்ச அதுங்க நான் சரி அம்மா எனக்கு கண்டு எனக்கு கண்டு அவைக்கே வச்சு விடுவோம்ப்பா.
இல்லை, அவங்க மற்றதில் விடும்போது எனக்கு தான்.
மாம்பழம் எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இதை வந்து மிக்சியில் அரைச்சி கொண்டு வருவோம். பட்டுப்போல் அரைச்சி கொண்டு வருவோம். மாம்பழம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து மாம்பழத்தை அப்படியே போட்டு குழைக்க இயலாது. புட்டு வந்து அந்த தடிப்பாக ரஃப்பாக இருக்கும், அந்த சொப்டாக வராது. என்னென்னு சொன்னால் இப்போ சுடுதண்ணியில் தான் வந்து புட்டு குழைக்க வேணும். இப்போ நான் வந்து மாம்பழத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் சொட்டு தண்ணி மாம்பழத்துக்குள்ள கொஞ்சம் தண்ணியும் விட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு புட்டுக்கு தேவையான அளவான உப்பையும் இதுக்குள்ளே போட்டுட்டு சூடாக்குவோம்.
கொஞ்சமாக தண்ணி விடுவோம். உப்பு சூடு வரும், நல்லா கலந்து விடணும். அந்த தண்ணியோட மாம்பழம் சேர்றதுக்கு தண்ணி கணக்காக விட்டுற வேண்டாம், அப்புறம் புட்டுக்குள்ளே கூடி போடும். அப்புறம் அந்த மாம்பழமும் வீணாக போயிடும். மாம்பழம் நல்லா சூடாயிடுது, இறக்குவோம். மாம்பழம் நல்லா சூடாயிட்டுது.
இதுதான் அடுப்பில் வச்சுன்னு சொன்னீங்க.
இப்போ வந்து இதை எடுத்து தெனங்களி மாதிரி கிடக்கு, மாவில் சேர்ப்போம். வெள்ளை அரிசிமா அளவளவாக விடுவோம். கண்ணாடி மா இருக்கு வடிவாக போடலாம். நான் கொஞ்சமாக தான்
அளவளவா விட்டால் மா காணா வராது.
இல்லை அளவளவாக விட களி இருக்குன்னு சொன்னால் நான் கொஞ்சம் மா போட்டு செய்வேன். அதை வீணாக்கக்கூடாது. இப்போ தேவைக்களவாக எடுத்தேன் நான். இதுக்கே தான் பெரும்போலோட.
இன்னும் கொஞ்சம் விடுங்க சாரில்.
ஓ விடணும் விடணும் பாருங்க, கலந்துட்டு
களி எவ்வளோ நிறமாக இருந்தது, மாவில் போட்டோன்னா அப்படியே குறைஞ்சிட்டு நிறமே.
புரிஞ்சுட்டு அவிஞ்சோன வெறும் போலடக்கு.
ஆ
அவிஞ்சோன அம்மா அந்த ஞாபகம் கிடக்கு எனக்கு. குலைக்கைக்குள்ள இப்படி வராதான்
காணும் போல
அவியே சரியாக வரும்.
தண்ணி உயிரம் கூட கூட வருதோ,
ஈரம் இப்போ இது மிக்ஸ் ஆகாது. முதல் தண்ணி இப்போ மாமா இருக்குமில்ல, எல்லா மாவும் ஒன்றோட சேர சேரத்தான் நிறம் பெறும்.
நிறம் வருது.
வெள்ளையாக கிடந்த அப்படி மாவின் தன்மை வெள்ளையாக கிடந்த எனக்கு கலவடையில் இப்போ புள்ள கலவட்டது. அது பேணியால் கலவடையில் நான் கையாலாம் கலந்தேன். மாம் மாம்பழத்தின் தும்புகளெல்லாம் தெரியுது வரும். அப்போ செய்தது இப்போ திரும்ப செய்கிறவன். அது இன்றைக்கு ஏன் செய்யணுமென்னு முதல் வந்தேன்னு சொன்னால் வீடியோ ஸ்டூடியோவில் போய்க்கல மாம்பழம் போட்டு கண்ணில் பாட்டுடுது எனக்கு. சரி ஒருக்கா செய்வோம். புதுசாக பார்க்குறார்கள் பார்க்கட்டும் படம். முதல் பார்த்தா மழை வேற போவேன் வேர்க்குது சரியா, மழை வேற போ மப்பு போடுது.
ம்
எங்களுக்கு தான் மாறி மாறி மழையும் பெறும் பெய்ய முடியும். அவெல்லாம் வடிவா சேர்த்து குழைச்சாச்சு. இப்போ இதை குத்தி எடுப்போம். பார்த்தீங்களா, எல்லாம் கலந்து வந்தோடனே தான் மாவின் கலர் சரியாக வந்திருக்கு. அது என்ன சொன்னால் அந்த மாவில் எல்லாம் சேராமல் இருக்க இருக்க வெள்ளை வெள்ளை படலமாக இருந்தது. இப்போ எல்லாம் கலந்தோடனே ஈரம் சேர சரியாயிட்டு.
ஆ மாம்பழம் அவ்வளோதையும் விட்டீங்களே.
ஓ மாம்பழம் அவ்வளோ முட்டாச்சு.
சட்டி அங்கே வச்சுக்கிட்டாக்கு வெறும் சட்டி.
ஒரு சட்டி வச்சுருக்கு. இந்த புட்டுக்கு ரெண்டு மாம்பழம் போட்டுருக்குறேன் ஃபுல்லாக. எஸ் ஒரு துண்டு தான், அது குட்டி குட்டி துண்டு தான் எடுத்தேன் நான்.
நான் சாப்பிடணும் ஒரு துண்டு.
அதை காணும். இல்லை சாறு வந்துச்சு, மாம்பழ சாறு.
தேங்காயெல்லாம் துருவி இந்த வெள்ளை பூ எடுத்து வந்து வச்சுக்கிறோம். வந்து நாங்கள் வந்து இப்போ வெள்ளை சீனி வந்து எடுக்கிறதில்ல, ப்ரௌன் ப்ரௌன் சீனி தான் எடுக்கிறது. இப்போ அதுதான் கலக்க போகிறோம். பிள்ளைகளுக்கு இதையே பழகி கொண்டு வருவோம். கொஞ்சம் விலை கூடத்தான், நான் பிள்ளைகளுக்கு இதை பழகி கொண்டு வருவேன். கரண்டியை கொண்டு வரும், சீனியில் கரண்டியை எடுத்து அப்படியே தேங்காய் தும்புலெல்லாம் பார்க்கணும், வேண்டாம் சும்மா தொண்டையில் போய் குத்தி விட்டு இப்போ குழல்ல புட்டை போடுவோம்.
ஆ முதல் தேங்காய் பூ
ஓ முதல் தேங்காய் தானே.
இதான் வாங்கி போட்டுக்கலாம் சீனிக்கு பதிலாக.
என்னது?
பனங்கட்டி.
ஓ பெனங்காட்டி போட்டுக்கலாம்.
ஆ பனங்கட்டி கூட உருகி கொண்டு வரும்.
சக் சர்க்கரையும் உருகும், தென்னும் உருகும் தான். நான் நினச்சேன் அதை கூட்டிங்கன்னா காணையில் விடையிலையாக நினச்சேன் விளையாட்டு போல.
குக்குரு குக்குரு கத்துது. குக்குரு பாண்டியன்
என்னது
குக்குரு பான் ரெண்டு தரம் தான் புட்டு போட்டுக்கிறீங்க போல.
மூன்று தரம் போட்டுட்டேன். ஆனால் மேலுக்கு காணா போச்சேன்.
ம்
மாவில கொஞ்சம் போட்டிருக்கிறேன். பரவாயில்ல, அப்படியா இப்போ
அது இறங்க போதே.
இன்னொரு புட்டு போட சொல்லிக்கலாம்.
அது அவியும் அப்புறம் அடுத்தப்பா ஒன்றரை புட்டா வைக்க வேண்டி வரும் போல.
ஒன்றரை புட்டுண்டா
புதுமா வச்சு இன்னும் மொண்டா வச்சு சின்ன ரெண்டு புட்டுக்கு மிஞ்சும்.
ம் இந்த மூடி போட்டு அவிய வைப்போம்.
பானை வைக்க முடியாத காரணத்தினால் அடுப்பை மாற்றிருக்கிறோம்.
ஓய்
என்ன குட்டி?
புட்டு அவிஞ்சிட்டுது, த புட்டு அவிஞ்சிட்டுது. தண்ணி கொதிக்க வச்சதால டக்குண்டு அவிஞ்சிட்டுது. இந்த தண்ணி போல் போல பொங்கு.
மாம்பழ புட்டு
ஒரு புட்டு அவிச்சாச்சு, இனி ரெண்டாவது புட்டு வைப்போம்.
ஆ நீங்களும் தாங்க. மற்ற பொடியெல்லாம் சின்ன பொடியெல்லாம்.
கதை
எந்த கடவுளே, நீங்க பெரிய ஆயிட்டீங்களே இருசா. அச்சோ சரி வாங்க புட்டு இறக்குவோம்.
அதனால வந்து சொட்டாலே கூடுது கூடுது.
புட்டால ஆ ஆ
அப்பா
ரெண்டாவது புட்டு, ரெண்டாவது மாம்பழ புட்டு
ரெண்டா அது வீட்டு புட்டா வந்திருக்கு.
கொஞ்சம் கூட போட்டுட்டேன்.
இங்க
ம் அகல் மிகன் மாம்பழம் சாப்பிட்றான். எப்படி இருக்கு மாம்பழம்?
டேஸ்டி
டேஸ்டி
டேஸ்டி.
மூன்று புட்டு அவன் அது இடம் பத்தாது கிடந்த அப்படியே வச்சுட்டேன்னா தான் கொஞ்சம் முன்னு குடைச்சது.
என்ன கோப்பைக்கு வெளியில ஒரு புட்டு கடைசிய கடைசி என்னோட அள்ளி அடைஞ்சிருக்கிறீங்களே.
என்ட இடம் காணாது.
மாம்பழ புட்டுக்கு மாம்பழம் இல்லை, நான் சொல்ல வாசனை அதே சொல்றீங்க.
மாம்பழ புட்டுக்கு மாம்பழம் சொல்ல நினைச்சது வந்துடுது ரக்காண்டு.
மாம்பழமும் புட்டும் சாப்பிட்டாலே ஒரு டேஸ்ட்.
இதே நல்ல பழமாக இருக்கும் நினைக்கிறேன்.
அகல் மீனை தெரியவே இல்லை. அகல் மீன் இப்போ அப்போது உங்களுக்கு எடுத்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறான் புட்டை.
ஆ
புட்டு நல்லா வெள்ளி அடிக்குது. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஏற்கனவே புட்டும் மாம்பழமும் சாப்பிடுவோம். இப்போ மாம்பழத்திலேயே புட்டை வச்சு போட்டு அதே மாம்பழத்தோட சாப்பிட்டா இப்படி இருக்கும்.
முன்னவன் நாங்கள் புட்டு மாம்பழம் சாப்பிட்றோம் நாங்கள்.
ம்
முந்தியும்
ஆ பிள்ளை தெரியுது வந்து ஞாபகம் இருக்கே.
ம் ம்
என்ன இந்த புட்டு சாப்பிடுறீங்களோ?
ம் சுட சுட சாப்பிட்றோம்.
புட்டுக்கு வேறு கலராக தெரியுது.
ம் மஞ்சள் தான் நல்லா சூரிய வெளிச்சத்துக்கு வேறு அழகாக தெரியுது. மாம்பழத்தை மட்டும் தான் சாப்பிட்ற மாதிரி கிடக்கு எனக்குண்டா, புட்டு சாப்பிட்ற மாதிரி தெரியலையே. அகல் மீன் எப்படி இருக்கு மாம்பழம் புட்டும்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கே.
மாம்பழத்தோட மாம்பழம் புட்டு செஞ்சுக்கிறோம்.
பார்த்தே மாம்பழத்தோடய மாம்பழம் புட்டு செஞ்சிருக்கிறோம் நாங்கள்.
வேர்த்து கொண்டே இருக்குது. வெக்க மழை வெக்க தெரியுது.
நல்லா மப்பு போட்டுக்கணும்.
ஆ வெக்க கிடையாது.
எனக்கு மட்டும் மாம்பழம் தாங்கவும் இல்லை. ஒரு கப்புக்குள்ள கோல் வந்தது, நான் போய் காய்ச்சி போட்டு வரக்கணும் இங்கே முடிஞ்சுது மாம்பழம் கோப்பைக்கு.
அது விசில
அடியே கேளுங்க கொஞ்சம் மாம்பழம்
நல்லா இருக்கு. இப்பயே சாப்பிட முடிஞ்சாண்டே மதிய சாப்பாடு எங்களுக்கு இதுதான்.
ஒரு லெவல். அம்மா வெயில் பரவாயில்லையா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குடாம என்ன.
ம்
சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
நன்றி.